Hello friends, welcome to Prabha'sTopicz. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒரு புக் பற்றின ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வேதாத்ரி மகரிஷியோட ஜீவகாந்தம் அப்படிங்கிற ஒரு புக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு அதுக்கு முன்னாடி நான் ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேங்க. அதாவது இந்த புக்கு பற்றின விஷயங்களை நான் போடுறதுனால ஏதோ வீடியோ பர்பஸ்க்காகவோ அல்லது சும்மா வேறு ஒரு இதுக்காகவோ நான் பண்ணலை. ஆல்ரெடி வந்து புக் பற்றின இன்ட்ரெஸ்ட் உண்டு. நான் காலேஜ் படிக்கிறதுலேருந்து சிறு வயசுலேருந்து எனக்கு புக் படிக்கிற பழக்கம் உண்டு. காலேஜ் டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் லைப்ரரி போய் அந்த செமஸ்டர் ஹாலிடேஸில் இந்த மாதிரி போய் இருந்து டோக்கன் வாங்கி வச்சு மதுரையில் சிம்மக்கல்லில் சென்ட்ரல் லைப்ரரியில் டோக்கன் வாங்கி வச்சு அங்கே படிக்கிற பழக்கம் உண்டு. சில நேரம் அங்கேயே உட்காந்து லைப்ரரி முடிகிற வரைக்கும் கூட இருந்து நான் படிச்சிருக்கிறேன். ஸோ அந்த ஒரு இம்பேக்ட் தான் எனக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்தோடனையும் அந்த புக் பற்றின ரிவ்யூ வந்து போடணுங்கிற ஒரு தாட்டே எனக்கு கொண்டு வந்தது. மற்றபடி வேறு எந்த ரீசனுக்காகவும் நான் வந்து இந்த புக் பற்றின ரிவ்யூ உங்களுக்கு போடலைங்க. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேதாத்ரி மகரிஷியோட ஜீவகாந்தம் அப்படின்றது. ஆல்ரெடி வந்து வேதாத்ரி மகரிஷி பற்றின ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கிறேன். அது நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இவருடைய புக்கு அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஏதோ சொல்லணுன்றதுக்காக ரொம்ப தத்துவங்களாகவோ சொல்கிறது கிடையாது. அவருடைய கருத்துக்களையெல்லாம் சயின்ஸோட ரிலேட்டட் பண்ணி அவர் சொல்லுவார். ஸோ எல்லாருமே புரிஞ்சுக்கக்கூடிய இது வந்து கட்டுக்கதையோ அல்லது வேறு எந்த மாதிரியோ கிடையாது. எனக்கு அவர் அவருடைய இன்ஸ்பிரேஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை, தேவையான விஷயங்களை சொன்னார். இவருடைய கருத்துக்கள்னால தான் நான் வந்து இந்த meditation கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே உள்ளே வர ஆரம்பித்தது. பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோஸு அந்த மாதிரி நிறைய அவருடைய ஸ்பீச்சஸ்லாம் நிறைய கேட்டிருக்கிறேன். ஸோ அதில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆனனால தான் இவருடைய புக் பற்றின ரிவ்யூ வந்து நான் போடுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஜீவகாந்தம் அப்படிங்கிற ஜீவகாந்தம்னா நம்ம உடம்புல இருக்க இன்றைக்கி வந்து ரொம்ப அத்தியாவசியமான தேவையான ஒரு டாபிக்னு கூட சொல்லலாம் இந்த ஜீவகாந்தம்ங்கிறது. இன்றைக்கி நம்ம உடம்புல எவ்வளோ சக்திகள் இருக்குது, நமக்குள்ள எவ்வளோ சக்தி வளையங்கள் இருக்குங்கிறத நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சுக்கிறாமலே இருக்கிறனால தான் திடீர்னு நோய்களோ அல்லது கண்ட மாதிரி நம்மளுடைய எனர்ஜி லெவலை வேஸ்ட் பண்ணுறதோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ அது என்னதெல்லாம் இருக்குது, எப்படிலாம் நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவர் ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக கொடுத்துருக்குறாங்க. இந்த புக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப சின்ன புக்கு தான், ரொம்ப பெரிய புக்கும் கிடையாது. அதே மாதிரி ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான், ஃபிஃப்டி ருபீஸ் சாரி ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருக்குது. நம்ம எவ்வளவோ விஷயங்களுக்கு செலவு பண்ணுறோம், ஒரு புக்குக்காக ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணுறதுனால பெரிய இஷ்யூ ஆயிராது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த புக்கு வாங்கி படிங்க.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிப்புரை, இந்த புக்கை யார் இது பண்ணுறாங்க அப்படின்னா அவருடைய இதில் இருக்கிறவங்க மயிலானந்தம் அப்படிங்கிறவங்க போட்டிருக்கிறாங்க. இதில் எத்தனை இது இருக்குன்னு பாருங்கள். நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க. பொருளடக்கம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற உலகத்தில், இன்றைக்கி நம்ம இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். வான்காந்தம் ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்திங்கன்னா வான்காந்தம். வான்காந்தம்னா என்ன அப்படிங்கிறத யாராக இருந்தாலும் ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மொழி நடையில் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா அதில் என்னை ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப இதுவான சில விஷயங்களை நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா தோற்றங்களையும் இயக்கங்களையும் நிர்வகிக்கிறது அளப்பரிய ஆற்றல் கொண்டது தான் இந்த வான்காந்தம் அப்படிங்கிறது. அடுத்து ஜீவகாந்தம். ஜீவகாந்தம்னா என்னது அப்படின்னு பாருங்கள். வான்காந்தத்தின் ஒரு சிறு பகுதி, எல்லா உடம்புல இருக்கக்கூடிய ஒரு இதுதான் ஜீவகாந்தம். வான் அடுத்து வான்காந்தம் பற்றி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா வான்காந்தம்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. நம்ம இங்கே முக்கியமாக வி விரித்துரைப்பதற்காக விரித்து கொண்ட தத்துவம் பார்த்தீங்கன்னாக்கா ஜீவகாந்தம் வான்காந்த தத்துவத்தை தெளிவாக ஒருத்தர் எப்போ புரிஞ்சுக்கிறாங்களோ அப்போ தான் ஜீவகாந்தம் பற்றின அந்த சந்தேகங்கிறதே இல்லாமல் புரிஞ்சு கொள்ள முடியும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க பாருங்க. ஜீவகாந்தங்கிறது வான்காந்தத்துடைய ஒரு பகுதி அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து உண்மையான விஷயம். நிறைய விஷயங்கள் வந்து அவர் நல்ல இதுவாக கொடுத்துருப்பாங்க. எனக்கு அதில் ரொம்ப இதாக நிறைய பேர் இப்போ உலக சமுதாய சேவா சங்கம் அப்படிங்கிறதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய இயக்கமாக நடந்த அவங்க காலேஜ் நிறைய விஷயங்கள்லாம் இங்கே நடந்துகிட்ருக்குது. சிலர் தெரிஞ்சுக்காம நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இதை நான் போடுறேன். ஓரறிவுலேருந்து ஆறறிவு வரை இருக்கிற உயிரினங்கள் எல்லாத்துலேயுமே இந்த ஜீவகாந்தங்கிறது பல்லாயிரம் தலைமுறையாக தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. ஜீவகாந்தங்கிறது எல் ஓரறிவுலேருந்து எல்லா உயிரிலேருந்தும் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் நமக்கு புரியாமல் இருக்கிறதுக்கு இதில் நிறைய விடைகள் கிடைக்கும் நமக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இதெல்லாத்தையும் நம்ம உணர்ந்துக்கிறதுக்கு தான் நம்ம வான்காந்தம்ங்கிற அந்த ஒரு நாலேஜ் தேவைன்னு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். அடுத்து உணர்தல், அனுபவங்கள், பிரித்து உணர்தல் அப்படின்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பரிணாமம்னா என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு மரத்தோட விதை வந்து ஒரு சின்ன அளவில் தான் இருக்கும். பட் அந்த மரத்தோட இது முளைக்கும் போது சின்ன சின்ன தன்மைகளாக அப்படி அதுக்குள்ளே எல்லாமே அடங்கியிருக்கு. ஆனால் அது விள முளைச்சி வரும்போது முதல்ல இளம் தளிர் தான் வரும். அதுக்கப்புறம் தான் மரங்கிற ஒரு பெரிய அளவில் வருது. ஸோ பரிணாம வளர்ச்சியில் இயற்கையாக கருத்தொடராக அப்பப்போ வருது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
இயக்க ஒழுங்கு அப்படிங்கிறத பற்றி போட்டிருக்கிறாங்க. ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மொழி நடையில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வான்காந்தம்னா என்னங்கிறத திரும்ப கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கண்ணால் காண முடியாத பிரபஞ்ச ஒருங்கிணைப்பு ஆற்றலின் ஆதி நிலைக்கும் புலன்களால் உணரக்கூடிய பிரபஞ்சத்துக்கும் இடையில் உள்ள அதிசயத்தக்க ஆற்றல். சுத்த ஒளியும் சுத்த வெளியும் விரிவலையும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு ஆற்றல் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லணும்னு தான் எனக்கு ஆசை, பட் டைம் இல்லை, அவ்வளோ டீட்டெயிலாக சொல்ல முடியாது. அடுத்தது ஆறாவது அறிவு அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்குறாங்க. உயிரினத்துடைய தோற்றம் எப்படி ஆரம்பித்தது, அதிலிருந்து பார்த்திங்கன்னா முதலில் பரிணமித்த ஓரறிவுலேருந்து தாவரங்கள் தான். அதாவது ஃபர்ஸ்ட்டு உருவானது ஓரறிவு உள்ள தாவரங்கள் தான். சிறிது சிறிதாக பரிணாம வளர்ச்சி மாற்றங்களை அடைந்து ஈரறிவு முதல் ஆறறிவு உள்ள மனித இனம் வரைக்கும் வளர்ந்துருக்குது. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டாக இருக்குது இந்த புக்கு பார்த்தீங்கன்னாக்கா. கருமையம் அப்படிங்கிறது ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அதனுடைய ஜீவகாந்த ஆற்றலுடைய விரைவான சுழற்சியினால் மைய ஈர்ப்பாக இயற்கையிலே அமைவது தான் அது கருமையம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கொஞ்சம் அமைதியாக உட்காந்து சில நேரங்களில் உணர்ந்தோம்னாக்கா இவங்க சொல்கிறது வந்து நம்மளால் உணர முடியும். அது வந்து புக்கு படிக்கிறதுனால மட்டும்தான் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஆறாவது அறிவு, பஞ்சபூதங்களையும் ஊடுருவி நிறைந்துள்ள காந்த தன்மாற்ற விளைவுகளான அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இவற்றையும் புலன்களை கொண்டு உணர்கிறோம். நம்மளுடைய புலன்களை வச்சு தான் இதை உணர்கிறோம் போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து நம்ம பார்க்குறோம்னாக்கா அவங்களுடைய புறத்தோற்றம் தான் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியுமே ஒழிய அவங்க உடம்புக்குள்ளே இருக்கிற பருவுடல் கண்ணுக்கு தெரிகிறது. ஆனால் அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற உயிர் துகள்களுடைய தொகுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூட்சும உடல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உயிர் துகள்களிலிருந்து அலையாக வெளிவந்து கொண்டிருக்கிற ஜீவகாந்தம் அப்படிங்கிறத நம்ம புலன்களால் உணர முடியாது. எடுத்தோடனே ஒருத்தரை பார்த்தா அவங்கள ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் தான் தெரியுமே ஒழிய மற்றபடி வேறு எதுவும் நமக்கு தெரியறதில்லை. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கொஞ்சம் இதாக பார்த்தோம்னாக்கா அவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. படிக்கிறதுக்குமே நல்லா இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதுக்கு எப்படி நம்ம புரிஞ்சுக்க முடியுங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் வேறு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆப்பிளை வச்சு ஆப்பிள் வச்சு ஈஸியாக ஒரு ஆப்பிள் பழம்னா அந்த ஆப்பிளோட அந்த விதையிலேருந்து பார்த்திங்கன்னா எடுத்தோடனே அந்த ஆப்பிள் வந்து இவ்வளோ பெருசாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தன்மாற்றம் அடைஞ்சு தான் அவ்வளோ பெரிய பழமாக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அதுதான் உயிர் சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் வேறு நல்லா கொடுத்துருக்காங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக. சயின்ஸ் ரீதியாக சொல்லும்போது யாரும் புரிஞ்சுக்க முடியாமலாம் இருக்க முடியாது. கடவுளுடைய அவதாரம் ஒரு சிலரால் மட்டும்தான் தெய்வத்தை பற்றின உண்மையான அறிவு தெரிய முடியும். மற்றபடி பலரால் அதை வந்து புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிறது தான் போட்டிருக்கிறாங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருமையம் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருக்குறாங்க. மனித இனத்திற்கு கிடைத்த தெய்வீக புதையல் இந்த கருமையம் ஆகும். அது நமக்கு உணராமலே நாம் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான இது. அதான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பசுவை பற்றி கொடுத்துருக்காங்க. பசு ஒன்றை பார்க்குறோன்னாக்கா அது அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டுறோம். அப்புறம் என்னைக்காவது ஒரு நாள் அதை பற்றி யோசிக்கும் போது அந்த பசுவோட முழு உருவமும் நம்ம நம்முடைய மைண்டுக்கு, நம்மளுடைய கண்ணுக்கு, அகக்கண்ணுக்கு வருது இல்லையா? ஸோ அதை பற்றி தான் நல்ல நல்லா டீப்பாக சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தருடைய பதிவுகள்ங்கிறது பிறந்த நாள்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் அவருடைய எண்ணங்களாலையும் சொல்களாலையும் செயல்களாலையும் விளைந்த ஜீவகாந்த அலைகளின் தன்மையே ஆகும். அதுக்கப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் கருமையங்கிறது அவங்க பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவருடைய வினைப்பதிவுகளோடு வந்த தொடராகும். எண்ணிறந்த தலைமுறைகளாக கருத்தொடர் வழியாக வந்த பதிவுகளும் அவங்கக்கிட்ட இருப்பாகவே இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து இதில் ஈஸியாக சொல்லியிருக்கிறாங்க. நானும் டீட்டெயிலாக சொல்லலாம்னு தான் நினைக்கிறேன், டைம் இல்லை. இயற்கையில் இப்படி ஒவ்வொரு உயிரினத்திலையும் ஏற்படுற பதிதல், பிரதிபலித்தல் ஆகியவற்றை இந்த க இப்போ இருக்கிற கம்ப்யூட்டரோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். அது மனசுக்கு அவ்வளோ ஒரு இது இருக்குது. ஒவ்வொன்றும் நம்ம பார்க்குறது எல்லாத்தையும் அப்படியே நம்ம மனசு என்ன செய்யுது, கம்ப்யூட்டர் மாதிரி ஈஸியாக அப்சர்வ் பண்ணி வாங்கிக்குது. நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அந்த விஷயங்களை நம்ம யோசிக்கும் போது டக்குன்னு அந்த விஷயங்களை எடுத்து விரித்து கொடுக்குது இல்லையா? அதைத்தான் அவங்க அவ்வளோ டீட்டெயிலாக நல்லா புரிகிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. கருமைய களங்கங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குழந்தை தாயோட வயிற்றுல உருவாகும் போதே அவங்க பெற்றோருடைய பதிவை வாங்கிக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு அது மாதிரி தான் ஒவ்வொரு தாவரத்துலேயும் விதையிலையும் அந்த தாவரத்தினுடைய எல்லா தன்மையும் குணங்களும் பதிவாகி அது விதையாகி செடியாகி வளரும்போது அந்த குணங்கள் ஒவ்வொன்றா பிரதிபலிக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய படிச்சுட்டேன், பட்டு முக்கியமான பாயிண்ட்ஸு நிறைய போட்டிருக்கிறேன். பட் என்னால் சொல்லவும் முடியல, டைம் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி புக்கு இந்த புக்கு கிடைச்சா வாங்கி படிங்க. ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வலி, நோய், மரணம். வலிங்கிறது ஏன் வருது, நோய்ங்கிறது ஏன் வருது, மரணம்ங்கிறது என்ன, அப்படி எந்த இதுக்காக வருது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. உடம்புல ஜீவகாந்த சக்தி வந்து இருந்த இடத்துல தாக்கப்பட்டு அந்த மின் குறுக்கு ஏற்படுறதுனால அந்த செல்கள் எல்லாத்துலேயுமே விரிவினறி ஏற்படுகிறது. அந்த குறுக்கை உணர்ந்து தான் என்னது துன்பமாக மாறுது. அப் அப்படி ஒவ்வொரு இதுலையும் இருக்குது. அதை தான் என்னது வலின்னு சொல்கிறோன்னு போட்டிருக்காங்க.
இந்த மின் குறுக்கு ஏற்படும் எல்லையும் நிகழும் காலமும் அதிகமாச்சுன்னா அதுதான் நோய். அந்த இதே அதிகமாயிருச்சுன்னா அதுதான் நோயாக மாறுது. இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் தான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வாங்கி படிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு மோட்டிவேட் பண்ணணுன்ற ஒரே தாட்டில் தான் இது பண்ணுறது. மற்றபடி இந்த புக்கோட ஃபுல் டீட்டெயிலாக என்னால் சொல்ல முடியல, டைமும் இல்லை. பட் புக்கோட அளவு பார்த்திங்கன்னா சின்னது தான். மூர்த்தி சிறுசாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்னதாக இருந்தாலும் அவ்வளோ வேலிட் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. Bye.